ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க என்று நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வால்பாறை vlog. Summer வெக்கேஷனுக்கு நாங்கள் வால்பாறை போகலான்ட்டு முடிவெடுத்து குழந்தைகளோட வால்பாறை போயிட்டுருந்தோம். வால்பாறை வந்து ஒரு மலைகளின் அரசி என்று சொல்லுவாங்க. அது வந்து ஏழாவது சொர்க்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் வால்பாறையில் கிளைமேட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே மா வால்பாறை ஃபஸ்ட்டு பெண்டு ஏற தொடங்கிட்டோம். வாங்க வால்பாறை போகலாம், வாங்க பார்க்கலாம். வால்பாறை ஃபஸ்ட்டு பெண்டில் போனவுடனே ஆழியாறுலேருந்து ஃபஸ்ட்டு பெண்டு ஆரம்பிக்கும். அங்கே வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு மங்கி ஃபால்ஸ்ன்னு ஒரு இருக்குது. அது வந்து இப்போ வேறு பேர் கொண்டு மாற்றிட்டாங்க. ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பெண்டுக்கும் கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு பறவையோட பேர் வச்சுருக்குறாங்க. நல்ல ஒரு முயற்சி அது. ரொம்ப அங்கே ஒரு கவர்மெண்ட் வந்து ரொம்ப முயற்சி எடுத்து அது சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து தண்ணீர் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கனாக்கு பார்க்கக்கே ரொம்ப அழகாக அருவி கொட்டுறது பார்த்தாவே கண்ணுக்கு கொஞ்சம் குளுமையாக இருக்குது. இந்த செடிகள், இந்த மரங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. இனி வர்ற விலாக்லாம் வால்பாறை vlog தான் பார்க்க போகிறோம். வால்பாறையில் என்னென்னலாம் இடம் இருக்குது, அங்கெல்லாம் போகிறப்பெல்லாம் நாங்கள் vlog போடலான்னு இருக்கிறோம். நீங்களும் எங்களோட என்ஜாய் பண்ணி பாருங்கள். விலாகில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு போர்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த மாதிரி இந்த பெ பெரிய திருமூர்த்தி இருவாச்சி கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு பெண்டு. இங்கேருந்து தொடங்குது வால்பாறை. ஃபஸ்ட்டு பெண்டு தொடங்கினோடனே ஒவ்வொரு பெண்டும் வளைவு திரும்பும்போது ஒவ்வொரு போர்டு இது மாதிரி ஒவ்வொரு பறவைகளோட பெயர் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல முயற்சி. எனக்கு வந்து இந்த மாதிரி கிளைமேட்டு, குளிர்ச்சியான கிளைமேட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த பசுமையை ரொம்ப, இயற்கையை ரொம்ப ரசித்து பார்க்குறது பிடிக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி கிளைமேட்டை ரொம்ப ரசிப்பீங்க? இந்த மாதிரி வெக்கேஷனில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி போகிறது ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளோட லீவுக்கு என்ஜாய் பண்ணி போகிறது ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் வால்பாறை வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வால்பாறை பார்த்தீங்களாக்கு அப்புறம் பறவைகள், அப்புறம் யானையெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிறுத்தை. இது வந்து ஹாரன்பெல் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது. காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்லி டைம் போட்டிருந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு போகையில் வந்து டைம் வந்து பார்த்திங்களா, இந்த இடம் வந்து ஒரு மியூசியம் மாதிரி மியூசியம். இது வந்து வால்பாறையில் இருக்கிற உள்ளூர் மக்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வெளியூர் டூரிஸ்ட்டு மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த இடத்துக்கு போனீங்களாக்கும் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு அனிமல்ஸு, பறவைகள், அதோட லைஃப் ஸ்டைல் பற்றி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறக்கு.
இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னாக்கா மியூசியம் வந்து ஒவ்வொரு பறவைகள், ஒவ்வொரு அணி விலங்குகள் எல்லாத்தையும் பற்றும் அதனோட வாழ்க்கை வரலாறு பற்றி போட்டிருந்தாங்க. எல்லாமே அற்புதமாக இருந்துச்சு, பார்க்கறக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே போக போக கிளைமேட்டு ரொம்ப இருட்டு கட்டிட்டு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி வந்தாச்சு, ஒரு டைம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் உள்ளே போனோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டூரிஸ்ட்டு போயிருந்தாங்க. ஆனால் வால்பாறையில் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது வந்து அதிகமான நபர் மக்களுக்கு வந்து தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எல்லாருமே மறக்காமல் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்களாக்க ஒரு கரடியோட எலும்பு, கால் எலும்பெல்லாம் எடுத்து மியூசியத்தில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகள் எல்லாத்தையும் பற்றி ரொம்ப விரிவாக போட்டிருக்குறாங்க. அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா ரொம்ப ஒரு சு சுவாரஸ்யமாக இருக்குது. பார்க்கறக்கும் படிக்கிறதுக்கும் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். ஹிஸ்ட்ரி சயின்ஸு ரெண்டுமே யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இப்போ தொல் தொல்பொருள் ஆராய்ச்சி பொருட்கள்லாம் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அந்த காலத்து ஆதி மனி மனிதர்களை உபயோகப்படுத்தின பொருட்கள்லாம் எல்லாமே இங்கே இருந்துச்சு. அது பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த காலத்தில் குடித்த தண்ணீர், குடுவையில் குடித்த தண்ணீர், அப்புறம் உபயோகப்படுத்தின மரக்கரண்டிக, அப்புறம் வந்து பொருட்கள் வைக்கக்கூடிய குவளைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த நான் சொன்னது மாதிரி இது இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான். அப்புறம் ஒவ்வொரு பறவைகளை பற்றி ஒவ்வொரு பேர் போட்டிருந்து ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. நம்ம பார்க்க வேண்டிய வியூ பாயிண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். வியூ பாயிண்ட்டு நம்ம பறவைகளாக பார்த்துட்டு வந்தீங்களா, ப வந்து பார்த்தீங்களா, அது பூராமே இந்த மியூசியத்தில் வச்சுருந்தாங்க. அழகாக அழகாக இருந்துச்சு ஒவ்வொரு பறவையும் பார்க்கறக்கு. அப்புறம் வந்து இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்களாக்கும் நிறைய பேர் டூரிஸ்ட்டு வரவேல ஒரு ரெண்டு பேர் தான் முன்னாடி போயிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி போகிறக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம மட்டும்தான் வந்திருக்கிறோமா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே போயிருந்தோம். இல்லை சரி எல்லோரும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. அதை பா பார்த்த பிறகு அப்புறம் நாங்களும் அப்புறம் சின்ன ஒரு பார்க் மாதிரி வச்சுருந்தாங்க, குழந்தைகளை விளையாடக்கூடிய இடம். அங்கே வந்து ஒரு சீசா, அப்புறம் குழந்தைக விளையாட தூரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே அப்படியே ஒவ்வொரு இடமா அந்த இடத்த பார்த்தீங்களாக்கா குருவிகள் சவுண்டு, கிளிகள் சவுண்டு, ஒரு அமைதியாக ஒன்றும் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு தோணுச்சு. நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்தீங்களாக்கு மேகம் க கக்கிட்டு இடி இடிச்சுக்கிட்டு மழை வர மாதிரி இருந்துச்சு. கிளைமேட்டை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்களாக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, பயமூட்டும் வகையில் இருந்துச்சு. எல்லோரும் வந்து ஒரு தடவை வந்து பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இனிமேல் வர்ற vlogs வந்து வால்பாறையிலேருந்து தொடரும். பாய்.